Welcome to Mayura Creations. Friends, இன்றைக்கி நம்ம உடம்புக்கு ரொம்பவே அதிகமான கால்சியம் சத்து தரக்கூடிய பிரண்டை பற்றி பார்க்கலாம். பிரண்டை வந்து நிறைய பேர் வந்து கடையில் தான் நம்ம வாங்கி யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். அப்புறம் க கீரை கட்டு கொண்டு வராங்க, அவங்கக்கிட்ட வாங்குறது. அது வந்து நமக்கு வந்து முத்துன பிரண்டையாக தான் கிடைக்கும், எலசாக கிடைக்காது. அதுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக வளர்க்குறதுக்கு உங்களுக்கு ஒரு மெத்தட் சொல்கிறேன். இது வந்து நீங்கள் கடையில் கிடச்சி வாங்கி சமைக்கிறீங்க இல்லையா, அந்த பிரண்டையை எடுத்துக்கிட்டாலும் சரி, கொஞ்சம் முத்துன பாகமாக எடுத்துக்கணும். அந்த பிரண்டை எடுத்துக்கிட்டாலும் சரி, இல்லை நீங்கள் உங்களுக்கு அது கிடைக்கல அப்படின்னா நம்மக்கிட்ட கூட ஆர்டர் போட்டு வாங்கிக்கலாம். இந்த மாதிரி கட்டிங்ஸாகவும் கிடைக்கும். அப்படி இல்லை வேர் விட்டு கொடுங்க எனக்கு, வேர் விட வைக்கிறது சிரமம்னு யோசிச்சிங்கனாலும் அப்படியே செடி நம்ம பிரண்டை செடியாகவும் வாங்கிக்கலாம். இந்த பிரண்டையில் வந்து பார்த்திங்கன்னா இலை பிரண்டை, முப்பிரண்டை, அப்புறம் இந்த மாதிரி நார்மல் பிரண்டை, இதெல்லாம் நம்மக்கிட்ட இருக்குது. இது எப்படி வளர்க்குறது அப்படின்றத பார்க்கலாம். இந்த மாதிரி பேக்கில் நான் ஃபஸ்ட்டு மண் கலவையெல்லாம் ரெடி பண்ணி ஆல்ரெடி இதில் எல்லாம் விதையெல்லாம் போட்டுட்டேன். அடியில் அந்த கொத்தமல்லி அந்த மாதிரி கீரையெல்லாம் போட்டிருக்கேன். இதில் இது வந்து நம்ம டிஸ்டர்ப் பண்ணாமல் இதுக்குன்னு தனியாக மண் கலவையெல்லாம் தயார் பண்ண வேண்டியதில்லை. இந்த மாதிரி நம்ம ரெடி பண்ண பேக்லேயே இந்த பிரண்டை இருக்கு இல்லையா, இது கட் பண்ணும்போது இந்த மாதிரி கணுவில் பார்த்து கட் பண்ணிக்கணும். நடுவில் இந்த மாதிரி கணுவு கட் பண்ணிவிட்டு இதில் வந்து இப்படி சொருகி விட்டுருங்க. ஏன்னா பிரண்டை வந்து நம்ம தனியாக இதுக்கு ஒரு சின்ன கவரில் இது போட்டு வச்சோன்னா தண்ணி கொஞ்சம் அதிகமாக போனால் கூட அழுகி போயிடும். அப்போ வந்து நீங்கள் இந்த மாதிரி சொருகி விட்டுட்டிங்கன்னா இதுக்கு கரெக்டாக ஏற்ற அளவுக்கு தண்ணி கிடைக்கும். இது பாருங்கள், இந்த கட் பண்ண இதை பார்த்து சொருகணும். நான் மாற்றி சொருகிட்டேன். இது இப்படி சொருகி விட்டுட்டிங்கன்னா இது அப்படியே வேர் பிடிக்கும். தண்ணி மட்டும் தேங்கி நிற்கக்கூடாது. நம்ம பிரண்டையெல்லாம் கட்டிங்ஸ் போட்டு இது பண்ணும்போது தண்ணி தேங்கி நிற்கக்கூடாது. இந்த மாதிரி சொருகி விட்டுட்டிங்கன்னா ஒரு ரெண்டு மூணு பேக்கில் வச்சிங்கனாவே போதும், உங்களுக்கு வீட்டுக்கு தேவையான அளவுக்கு நமக்கு பிரண்டை கிடைக்கிறதுக்கு ஆரம்பிச்சிரும். நம்ம வந்து இந்த கொழுந்து மட்டும் பறித்து யூஸ் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள், இந்த பேக்கில் அந்த மாதிரி தான் நான் சொருகியிருந்தேன். இப்போ இந்த இடத்துல வேறு வச்சுருந்தேன், வேறு அதெல்லாம் எடுத்துட்டேன். தக்காளி அந்த மாதிரி வச்சுருந்தேன். இதில் சைடில் சொருகி விட்டது, அந்த கட்டிங்ஸ் எடுத்து சொருகி விட்டது. இதை பாருங்கள், இந்த மாதிரி ப அப்படியே பிஞ்சு பிஞ்சாக இருக்கு இல்லையா. இப்போ இதில் வந்து நம்ம எந்த பாகத்தை உபயோகப்படுத்தணும்னா இவ்வளோ தான், இந்த அளவுக்கு கட்டிங்ஸ். இதை எடுத்து இதில் இருக்க நாரை உரிச்சிட்டு நம்ம சட்னி செஞ்சுக்கலாம். வாரம் ஒரு தடவை கண்டிப்பாக நீங்கள் வந்து பிரண்டை சட்னி செய்யுங்க. ஏன்னா இது வந்து ரொம்பவும் ஹெல்த்தியானது. நமக்கு இந்த பொதுவாக பெண்களுக்கு வந்து எலும்பு எலும்பெல்லாம் பலவீனமாகிடும் இல்லையா, அந்த பிரச்சனையை வந்து சரி செய்யும். நமக்கு மெனோபோஸ் முடிஞ்சதுக்கப்புறம் இந்த எலும்பு தேய்மானம், மூட்டு வலி, இந்த மாதிரி எலும்பு சம்மந்தப்பட்ட எல்லா பிரச்சனையும் சரி பண்ணிடும் இந்த பிரண்டை கொழுந்து. இதை நீங்கள் குழம்பாவும் வைக்கலாம், இப்போ புளிக்குழம்பு மாதிரியும் வச்சுக்கலாம், இல்லை அரைச்சி சட்னியாகவும் செஞ்சுக்கலாம். புதினா சட்னி செய்கிற மாதிரி தான் ஈஸியாக சட்னியும் செஞ்சுக்கலாம். வாரம் ஒரு தடவை ஏதாவது ஒரு விதத்தில் உங்கள் உணவோடு இதை ஆட் பண்ணுங்கள். இதை வளர்க்குறதும் இவ்வளோ ஈஸி. நான் இது பேக்கில் வச்சுருக்கேன், நீங்கள் வந்து எதில் வேணால் வச்சுக்கலாம். நீங்கள் சின்ன பக்கெட்டில் வச்சுக்கலாம், இல்லை ரோஸ் நம்ம வாங்குவோம் இல்லையா சின்ன கப்பு, அந்த மாதிரி கப்பில் வச்சுக்கலாம். அந்த இந்த மாதிரி கப்பு, அந்த மாதிரி கப்பில் கூட வச்சுக்கலாம். என்ன வேஸ்டேஜ் கிடைக்குதோ உங்ககிட்ட அந்த வேஸ்டேஜ் எடுத்து நீங்கள் அதில் இந்த கட்டிங்ஸை வச்சு விட்டிங்கனாவே போதும், அழகாக வந்துடும். இந்த மாதிரி வச்சுட்டோம் அப்படின்னா அந்த ஒரு இந்த மாதிரி கொழுந்தா வர வர நம்ம பறித்து யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு ரெண்டு மூணு இதில் வச்சுட்டிங்கன்னா போதும், பிரண்டை வந்து நமக்கு ரெகுலராக வீட்டுக்கு ஆகிடும். அதனால் கட்டாயமாக இந்த பிரண்டையை வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது நான் இப்போ பிரண்டை கட்டிங்ஸ் போட்டேன். சரி, இது சொன்னால் ரொம்ப உபயோகமாக இருக்குமே அப்படின்றதுனால நான் இந்த வீடியோவை போடுறேன். நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது போல் பயனுள்ள தகவல்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.